நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் திருப்பெயரால் தொடங்குகின்றேன். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் கோவை மாநகர் மாவட்டத்தின் சார்பாக மிகுந்த எழுச்சியுடன் நடைபெறுகின்ற இந்த தொடர் முழக்க போராட்டத்திற்கு தலைமை தாங்கியிருக்கின்ற கோவை மாவட்ட தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் அகமது கபீர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொண்டு சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்டினுடைய செயலாளர் என் நேசத்திற்குரிய தோழர் நீதா பாண்டியன் அவர்களே, இந்த போராட்டத்தை மிகுந்த எழுச்சியுடன் சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்திருக்கின்ற கோவை மாவட்ட தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள் உள்ளிட்ட அனைத்து நிர்வாக பெருமக்களே, எழுச்சியுடன் நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்திற்கு வித்தும் விழுதுமாய் இங்கே அமர்ந்திருக்கின்ற கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் பொழியப்படட்டுமாக. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து முதல் பாபரி மஸ்ஜித் விவகாரத்திலே நீதி நிலைநாட்டப்பட வேண்டும், அந்த நீதி நிலைநாட்டப்படும் வரை உள்ளபடியே நாங்கள் ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம் என்பதை பறைசாற்றக்கூடிய வகையில ஆண்டுதோறும் இந்த போராட்டம் நடைபெற்று வருகின்றது.
அந்த எழுச்சி மிகுந்த போராட்டங்களிலே நான் பல்வேறு ஊர்களிலே கடந்த பதினேழு ஆண்டுகளுக்கு மேலாக பங்கு கொண்டாலும் கூட இதுதான் முதல் முறையாக கோவை மாநகரத்திலே நடைபெறக்கூடிய போராட்டத்திலே இங்கே பங்கு கொண்டிருக்கின்றேன். எனக்கு முன்னர் இங்கே சிறப்புரையாற்றிய நம்முடைய தோழர் மீதா பாண்டியன் அவர்கள் உரையாற்றிக் கொண்டிருக்கும் போது தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் தொடங்கப்படுவதற்கு முன்பு பாபரி மஸ்ஜித் இருக்கக்கூடிய காலகட்டத்திலே தமிழகத்திலே மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக எப்படியெல்லாம் செயல்பட்டோம் என்பதை பற்றியெல்லாம் நினைவு கூறினார்கள். அந்த நினைவலைகளை அவர் பேசிக் கொண்டிருக்கும் போது அவர் பேசிக் கொண்டிருக்கும் போது எனக்கும் பல நினைவலைகள் வந்தது. காரணம் என்னவென்றால், பாபரி மஸ்ஜித் இடிப்பு என்பது சிலர் சொல்வது போல, சில அரசியல் கட்சிக்காரர்களும் சொல்வது போல ஏதோ ஒரு நாளிலே திடீரென்று ஏற்பட்ட உணர்ச்சி பிளம்பின் காரணமாக அந்த பள்ளிவாசல் இடிக்கப்படவில்லை. அதற்கு நீண்ட நெடிய கால திட்டம் தீட்டப்பட்டது. அதிலே ஒரு மாபெரும் பாசிச அரசியலும் இருந்தது. பாபரி மஸ்ஜிதை இடித்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டிலே பிறந்த ஒரு சிறுவனுக்கு அல்லது ஒரு சிறுமிக்கு இன்று இருபது வயது. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் தமிழகத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து முதல் இந்த போராட்டத்தை நடத்தி வருகின்றது. எனவே இந்த போராட்டத்திலே ஆரம்ப காலகட்டத்திலே பங்கு கொண்ட சகோதரர்கள் நிச்சயமாக சகோதர சகோதரிகள் இருக்கின்றீர்கள். அதே நேரத்திலே இது ஏன் இந்த போராட்டத்தை இருபது ஆண்டு கழித்த பிறகும் கூட, பள்ளிவாசல் இடிக்கப்பட்ட பிறகும் கூட, பள்ளிவாசல் இடம் யாருக்கு சொந்தம் என்ற வழக்கிலே ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டு அந்த தீர்ப்பு இன்று உச்ச நீதிமன்றத்திலே மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே இது போன்ற ஒரு போராட்டம் ஏன் நடத்தப்படுகின்றது என்பதை நீங்கள் மட்டுமல்ல, புதிய தலைமுறை மட்டுமல்ல, இந்த நாட்டு மக்கள் அறிய வேண்டும் என்பதற்காக சில செய்திகளை அவசியம் நாம் இந்த நேரத்திலே அறிந்து கொள்வதும் பகிர்ந்து கொள்வதும் மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது.
அருமை சகோதரர்களே, நாட்டிலே அவசர நிலை ஏற்பட்டது இந்திரா காந்தி அம்மையாருடைய ஆட்சி காலத்தில். அதை எதிர்த்து பல்வேறு கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து போராடின. அந்த கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஜனதா கட்சி என்று ஒரு கட்சியை உருவாக்கின. அந்த ஜனதா கட்சியிலே பாரதிய ஜனதா கட்சி எல்லா போது பாரதிய ஜனசங் என்ற பெயரிலே ஒரு கட்சியும் இருந்தது, அதுவும் இணைந்து கொண்டது. ஒட்டுமொத்தமாக அதற்கு பேர் ஜனதா கட்சி. ஆட்சிக்கு வந்தார்கள். மொரார்ஜி தேசாய் பிரதமராக இருந்தார். அதற்கு பிறகு அந்த ஆட்சி கலைந்தது. மீண்டும் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தது. நாடாளுமன்றத்திலே ஜனதா கட்சி உடைந்து பாரதிய ஜனசங்கமாக இருந்தது, பாரதிய ஜனதா கட்சியாக மாறுகிறது. எத்தனை பேர் நாடாளுமன்றத்திலே உறுப்பினர்களாக இருந்தார்கள் என்றால் ரெண்டே ரெண்டு பேர் தான் இருந்தார்கள். அப்போது வாஜ்பாய் கூட பேசினார். என்ன பேசினார் என்றால், நாம் மிகப்பெரிய ஒரு தவறு செய்து விட்டோம், பாரதிய ஜனசங்கத்தை ஜனதா கட்சியுடன் சேர்த்திருக்க கூடாது. இப்ப மீண்டும் பிஜேபி என்ற பெயரிலே கட்சி அமைத்த பிறகும் கூட இரண்டே இரண்டு உறுப்பினர்கள் தான் இருக்கின்றார்கள். இனி இந்த நாட்டினுடைய ஆட்சியை பிடிப்பதற்கு நமக்கு வழி இல்லை என்று பேசினார். அந்த அளவுக்கு அந்த கட்சி மக்கள் செல்வாக்கு இல்லாத ஒரு நிலையிலே அதை தூக்கி நிறுத்துவதற்கு என்ன வழி என்பதை அந்த பாசிசவாதிகள் ஒரு மாஸ்டர் பிளான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய திட்டத்தை தீட்டினார்கள். வாஜ்பாயும் அத்வானியும் இன்று நேற்று அல்ல, நெடுகாலமாக இங்கே நாடாளுமன்றத்திலே உறுப்பினர்களாக இருந்திருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுக்கு முன்பு ஒரு முறை கூட நாடாளுமன்றத்திலே வாஜ்பாயோ அல்லது அத்வானியோ உத்தரப்பிரதேச மாநிலம் ஃபைசாபாத்திலே அயோத்தியில் இருக்கக்கூடிய பாபரி மஸ்ஜித், ராமர் பிறந்த இடம், எனவே அங்கே ஒரு மாபெரும் ராமர் கோயிலை எழுப்ப வேண்டும் என்று ஒருபோதும் பேசியதாக நாடாளுமன்றத்தினுடைய ஆவணங்களிலே எதையுமே நீங்கள் பார்க்க முடியாது. ஏன் நாடாளுமன்றத்தை விட்டு விடுவோம்? இந்த பாரதிய ஜனச பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா கட்சி பிஜேபி பாரதிய ஜனசங்காக இருந்த போது நாட்டிலே பல்வேறு ஊர்களிலே பல்வேறு நகரங்களிலே மாநாடுகளை எல்லாம் நடத்தி இருக்கின்றார்கள்.
செயற்குழு பொதுக்குழு எல்லாம் நடத்தி இருக்கின்றார்கள். ஆனால் எந்த செயற்குழு பொதுக்குழுவிலும் கூட அயோத்தியில பாபரி மஸ்ஜித் ராமர் பிறந்த இடத்திலே இருக்கின்றது, எனவே அங்கே ஒரு மிகப்பெரிய கோயிலை கட்ட வேண்டும் என்று ஒரு தீர்மானம் கூட நிறைவேற்றப்படவில்லை என்பதை இங்கே நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். ஆட்சியை இழந்து கழுதை தேய்ந்து கட்டமெருமா கட்டெருமாவ ஆகிவிட்டது என்று நம்ம நாட்டில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது போன்ற ஒரு நிலையிலே தான் மக்களை ஏமாற்றி மத உணர்வுகளை தூண்டிவிட்டு எப்படி ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் திட்டம் தீட்டிய போதுதான் தங்களுடைய துணை அமைப்பான விஸ்வ இந்து பரிஷத்தை ஏவி விட்டார்கள். எனக்கு நன்றாக நினைவிருக்கின்றது, இந்தியாவினுடைய தலைநகரம் டெல்லியில ராம்லீலா மைதானத்திலே, ராம்லீலா மைதானம் என் அருமை கோவை சகோதரர்களே உங்களுக்கெல்லாம் தெரியும். நான் சவால் விட்டு கேட்கின்றேன், அந்த ஸ்ரீ ராமச்சந்திரா மானாஸ் இன்றும் இருக்கின்றது. அதில் எங்கேயாவது ஒரு இடத்திலாவது என் ராமபெருமானுக்கு கட்டப்பட்ட மாபெரும் ஆலயத்தை இந்த கொடும் பாபி பாபர் படையெடுத்து வந்து இடித்து தள்ளினான் என்று ஒரு வழியை காட்ட முடியுமா? நிச்சயமாக காட்ட முடியாது என்பதுதான் வரலாற்று உண்மை. அதனாலதான் இன்னைக்கு வரக்கூடிய த ஹிந்து நாளிதழ், ஆங்கில நாளிதழுடைய ஆசிரியராக இருக்கக்கூடிய நறுமை சகோதரர் சித்தார்த் வரதராஜன் இந்த அயோத்தியில கட்ட பஞ்சாயத்து தீர்ப்பு கொடுத்தாங்க இல்லையா அந்த மூணு நீதிபதிகள், இந்த தீர்ப்பை பற்றி அதே ஹிந்து பத்திரிகையில எழுதும் போது அவர் மிக அழகாக சொன்னார், What Tulsidasar did not discover has been discovered by these three judges என்று குறிப்பிட்டார். என்ன சொன்னார்னா வேடிக்கையா சொன்னாரு, ராமபெருமானை இந்தியா முழுவதும் அவர் யார் என்பதை அவர் புகழ் மணப்ப மணக்குவதற்கு செய்த துளசிதாசர் கூட கண்டுபிடிக்காததை இந்த லக்னோ நீதிமன்றத்தினுடைய மூன்று நீதிபதிகளும் கண்டுபிடித்து விட்டார்கள். சில கேட்கிறாங்க, தமிழகத்திலே முதல் முறையாக பாபரி பள்ளிவாசலிலே நீதி கிடைக்கும் வரை நாங்கள் ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம் என்ற இந்த முழக்கத்துடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து முதல் இன்றைய தேதி வரை இன்ஷா அல்லாஹ் அயோத்தியில பாபரி மஸ்ஜித் மீண்டும் அதே இடத்திலே கட்டப்படும் வரை தொடர்ச்சியாக நிலைகுலையாமல் நாம் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். பள்ளிவாசல் இடிஞ்சு போயாச்சு, அந்த இடம் யாருக்கு சொந்தம் என்பதிலே தீர்ப்பு வந்தாகிவிட்டது. அதற்கு பின்பு ஏன் போராட்டம்? என் அருமை சகோதரர், உண்மைகள் இப்படி இருக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இஷா தொழுகை வரை பாபரி பள்ளி வாசலிலே நடைபெற்றது. இது கற்பனை கதையா? இந்த நாட்டு மக்கள் சிந்திக்க வேண்டும். நாங்கள் பேசுவது தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இருபது ஆண்டுகளுக்கு பிறகும் கூட பாபரி மஸ்ஜித் விஷயத்திற்காக வேண்டி இன்றைக்கு தமிழகத்திலே ஐம்பத்தி இரண்டு பெரும் நகரங்களிலே போராட்டங்களை நடத்தி கொண்டிருப்பதற்கான காரணம் நீதி மறுக்கப்பட்டிருக்கின்றது. எங்களுக்கு மட்டுமல்ல, not only for the Muslims but also for all the ideals which India stands. முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, இந்த நாட்டினுடைய விடுதலை போராட்டத்திற்காக போராடி பல்வேறு தியாகங்களை செய்து விடுதலை இந்தியா உருவாகிய பிறகு இந்த இந்தியா மதசார்பற்ற ஒரு இந்தியாவாக, அனைத்து மதங்களும் கலாச்சாரங்களும் மொழிகளும் பூத்துக் குலுங்கக்கூடிய ஒரு இந்தியாவாக, ஒரு சமூக நல்லிணக்கத்திற்கு உலகத்திற்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்ற அந்த இந்தியாவினுடைய கனவை தகர்த்த நாள் பாபரி மஸ்ஜித் இடிப்பு நாள். அதனாலதான் டிசம்பர் ஆறை தேர்ந்தெடுத்தார்கள். காரணம், இந்திய அரசியல் சாசன சட்டத்தை உருவாக்கிய மாபெரும் அறிவு செம்மல் பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அரசியல் சாசன சட்டத்தை உருவாக்கிய அவருடைய நினைவு தினத்தில பாபரி மஸ்ஜிதை இடித்ததின் மூலமாக இந்த அரசியல் சாசன சட்டத்தையும் நாங்கள் தகர்க்கின்றோம் என்பதை காட்டினார்கள். அருமை சகோதரர்களே, நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி வரை இஷா தொழுகை வரை, இரவு தொழுகை வரை அங்கே தொழுகை நடைபெற்றது. இதற்கு என்ன ஆதாரம் என்று கேட்கின்றீர்களா? இஷா தொழுகை வரை அந்த பள்ளிவாசலிலே தொழுகை நடைபெற்றது. அதற்கு பிறகு பள்ளிவாசலை பூட்டிவிட்டு சென்ற பிறகுதான் சில பேர், ஒரு கும்பல், அறுபது பேர் கொண்ட கும்பல் பள்ளிவாசலுக்கு உள்ளே நுழைந்து பள்ளிவாசல் பூட்டை உடைத்து அதனுடைய மெம்பர்ல, அதாவது வெள்ளிக்கிழமையில ஜும்மா தொழுகையின் போது மக்களை நோக்கி அந்த பள்ளிவாசலுடைய இமாம் தலைவர் அவர்கள் உரையாற்றக்கூடிய மேடையில ஸ்ரீராமர், ஸ்ரீ லட்சுமணர், ஹனுமார், சீதாதேவியுடைய சிலைகளை வைத்துவிட்டு ஸ்ரீ ராமபெருமான் தன்னுடைய ஜென்ம பூமியிலே அவதாரம் எடுத்து விட்டார்கள் என்று கதையை அவிழ்த்து விட்டார்கள். இதை நான் சொல்றேனா? நான் சொல்லலைங்க. இப்ப நான் சொல்றது எதிலிருந்து சொல்கின்றேன் என்றால், இந்த சம்பவம் தொடர்பாக அயோத்தி காவல் நிலையத்திலே முதல் தகவல் அறிக்கை என்ற எஃப் I R பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த எஃப் I ஆர்ல இந்த தகவல்கள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. முஸ்லீம்கள் தொழுகை நடத்திவிட்டு வீட்டுக்கு சென்ற பிறகு மத்தா பிரசாத் என்பவர் என்ற சப் இன்ஸ்பெக்டர் இந்த எஃப் I R பதிவு செய்திருக்கின்றார். அறுபது பேர் கொண்ட கும்பல் அதாவது கள்ளத்தனமாக பள்ளிவாசலுக்குள்ளே நுழைந்து இமாம் தொழுகைக்கு தொழுகையின் போது மக்களுக்கு உபதேசம் செய்யக்கூடிய மேடையில இந்த சிலைகளை வைத்துவிட்டு ஸ்ரீ ராமபெருமான் தன்னுடைய ஜென்ம பூமியில் அவதாரம் எடுத்து விட்டார்கள் என்று அந்த எஃப் I ஆர்ல பதிவு செஞ்சிருக்காங்க. இப்படியாக இந்த வரலாறு நீண்டு கொண்டே போகின்றது என் அருமை சகோதரர்களே. இது அல்ல வெளிப்படையான எதிரிகள் என்றால் காங்கிரஸ் கட்சி மறைமுக எதிரி என்று சொன்னேன். நேரு காலத்திலே போடப்பட்ட பூட்டு, அவருடைய பேரன் ராஜீவ் காந்தி இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி உடைக்கப்படுகிறது. அந்த பேரன் ராஜீவ் காந்தி ஆட்சியிலே தான் அத்வானியினுடைய ரத யாத்திரை எனக்கு இன்னும் பசுமையான நினைவு இருக்கின்றது. இதே கோவை மாநகரத்திலே நாடு முழுவதும் இரத்த ஆறை ஓட்டும் அத்வானியின் ரத யாத்திரையை தடை செய் இந்திய மாணவர் இஸ்லாமிய இயக்கம் என்ற பெயரிலே ஒரு சுவரொட்டியை நம்முடைய அன்பு சகோதரர்கள் அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே ஒட்டினார்கள். எந்த பின்னணியில அத்வானியும் மோடியும் சென்ற ரதம் இந்தியா முழுவதும் இரத்த ஆறை ஓட்டியது. பாகல்பூரிலே மிகப்பெரிய அளவிலே முஸ்லிம்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டார். அந்த சூழலிலே கோயம்புத்தூர்ல சுவரொட்டி ஒட்டும் போது அதை ஒட்டிய சகோதரர்கள் கைது செய்யப்பட்ட அன்று இந்திய மாணவர் இஸ்லாமிய இயக்கத்தினுடைய மாவட்ட தலைவராக இருந்த அப்துல் காதர் உள்பட கைது செய்யப்பட்ட அவலம் இதே கோவை மாநகரத்திலே நடைபெற்றது என்பதையும் நான் இங்கே நினைவு கூற விரும்புகின்றேன்.
அருமை சகோதரர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலே பூட்டு உடைக்கப்பட்ட பிறகுதான் இந்த கூட்டெல்லாம் நடக்கின்றது. தோழர் மீதா பாண்டியன் அவர்கள் சொன்ன மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் அதோடு முடிஞ்சிருவோம்னு நினைச்சாங்க. எண்பத்தி ஆறுல அன்றைய திமுக ஆட்சி, எந்த கலைஞர் பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்ட போது சிந்தாரிப்பேட்டையிலே ஒரு கூட்டம் போட்டு கண்ணீர் வெடித்தாரோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி தொண்ணூத்தி ஆறுல எந்த கலைஞர் கண்ணீர் வடித்தாரோ அவருடைய ஆட்சியில பாபரி மஸ்ஜித் பிரச்சனையிலே நீதி கேட்டு கவர்னர் மாளிகையை நோக்கி நாங்கள் ஊர்வலம் செல்ல போகின்றோம் என்று அறிவித்தோம். ஏனென்றால் பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்ட தினத்திலே என்ன நடந்தது என்பதும் இந்த இளைய தலைமுறையினருக்கு தெரிய வேண்டும். அன்னைக்கு ஒரு ஆள் இந்தியாவினுடைய பிரதமராக இருந்தார். அவரும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் தான். நரசிம்மராவ் என்பது பேரு. வெள்ளை ஜிப்பா போட்டிருப்பார், வெள்ளை வேஷ்டி கட்டியிருப்பார், அங்காஸ்தி வாரம் மாதிரி வெள்ளை வேஷ்டி கட்டியிருப்பார். அந்த வேஷ்டியை நகர்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு கால் சட்டை இருக்கும். அது என்ன கால் சட்டைன்னா, அந்த ஆர் எஸ் எஸ் காரர்கள் அணியக்கூடிய காக்கி நிக்கார் என்று இந்தியிலே சொல்வார்கள். அந்த காக்கி கலர் கால் சட்டை உள்ள அணிந்திருந்தார். அந்த ஆளுதான் பிரதமர். அவர் பிரதமராக இருக்கும் போது நிலையை யாருக்குமே தெரியவில்லை. அப்போது இந்தியாவிலே இன்னொரு இன்னொரு